வணக்கம். அனைவருக்கும் இனிய அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஒளி திருநாளான தீபாவளியன்று செல்வங்களுக்கெல்லாம் அதிபதியான ஸ்ரீ மகாலட்சுமியையும் தனத்தின் தலைவரான குபேர பகவானையும் எப்படி முறையாக பூஜை செய்து அவர்கள் அருளை பெற்று நம் வீட்டில் செல்வ வளத்தை பெருக்குவது என்றுதான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகின்றோம். தீபாவளி என்பது இருள் நீங்கி ஒளி பிறக்கும் நன்னாள். இந்த நாளில்தான் அன்னை மகாலட்சுமி நம் இல்லம் தேடி வந்ததாக ஐதீகம். குபேர பகவான் லட்சுமியை வணங்கித்தான் நவநிதிகளையும் பெற்றார். அதனால் தீபாவளி அன்று லட்சுமி குபேர பூஜை செய்வதால் நம் வீட்டில் செல்வங்கள் நிலைத்து கடன் தொல்லைகள் நீங்கி சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். இந்த பூஜையை செய்ய வேண்டிய நேரம் மாலை வேளை அல்லது பிரதோஷ காலம். சரி வாங்க, இப்போ பூஜைக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன என்பது பற்றி பார்ப்போம். குபேர எந்திரம், வாழை இலை, கலசம், மஞ்சள் குங்குமம், சந்தனம், பூக்கள், வெற்றிலை பாக்கு, பழங்கள், இனிப்புகள், அட்சதை, தீபம் ஏற்ற நல்லெண்ணெய், தூபக்குச்சிகள், 9 நாணயங்கள் அல்லது ரூபாய் நோட்டுகள் மற்றும் முக்கியமான நவதானியங்கள் தேவைப்படும். முதலில் வீடு முழுவதும் சுத்தம் செய்த பிறகுதான் பூஜை அறையை சுத்தம் செய்ய வேண்டும். வாசலில் வண்ண கோலமிட்டு பூஜை அறையில் குபேர கோலம் இடலாம். குபேரர் எப்போதும் வடக்கு திசையை பார்ப்பதனால் படங்களை வடக்கு அல்லது கிழக்கு திசை பார்த்தபடி வையுங்கள். ஒரு பலகையில் சிகப்பு துணியை விரித்து அதன் மேல் பூஜை கால ஏற்பாடுகளை செய்ய தொடங்குங்கள். பலகையின் மேல் வாழை இலை விரித்து அதன் மேல் நவதானியங்களை சிறு குவியல்களாக வைத்து நடுவில் நீர் நிரம்பிய கலசம் வைத்து மாவிலை தளிர்களால் அலங்கரித்து அதன் மேல் மஞ்சள் குங்குமம் இட்ட முழு தேங்காயை வைத்து விடுங்கள். அருகிலேயே மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து குங்குமம் இட்டு அலங்கரித்து வைக்கவும். குல தெய்வத்தையும் முன்னோர்கள் மனதில் நிறுத்தி கொள்ளுங்கள். நாம் எந்த சுபகாரியங்கள் செய்தாலும் முதல் மரியாதை விநாயகருக்குத்தான் செலுத்த வேண்டும். அதுபோல்தான் இந்த பூஜையிலும் பிள்ளையாரிடம் இருந்துதான் தொடங்க வேண்டும்.
பிள்ளையாருக்கு பூக்கள் அட்சதை அளித்து ஓம் கணபதியே நமக என்று 5 முறை கூறி இந்த பூஜை இனிதே நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். இப்போது லட்சுமி பூஜை. மகாலட்சுமியை வழிபடுவதற்கு மலர்களால் அலங்கரித்து குங்குமம் சந்தனம் இடுங்கள். ஸ்ரீ சூக்தம் லட்சுமி அட்டோத்திரம் தெரிந்தால் கட்டாயம் படியுங்கள், நல்ல பலன் கிடைக்கும். தெரியாதவர்கள் கையில் பூக்களை ஏந்தி ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக என்று 108 முறை கூறி ஒவ்வொரு முறையும் பூக்களை அன்னையின் பாதத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். முக்கியமாக உங்கள் வியாபார கணக்கு புத்தகங்கள், பணத்தை சேமித்து வைக்கும் லாக்கர், பீரோ, நகைகள், முக்கிய ஆவணங்கள் சிலையின் முன் வைத்து வணங்குங்கள். கட்டாயம் அதனுடைய பலன் உங்களுக்கு இரட்டிப்பாக திரும்ப கிடைக்கும். அடுத்ததுதான் மிக முக்கியமான குபேர பூஜை. குபேர பூஜைக்கு குபேர படத்திற்கோ அல்லது யந்திரத்திற்கோ மஞ்சள் குங்குமம் இட்டு மலர்களால் அலங்கரிக்கவும். குபேரர் சிலையின் முன் அல்லது யந்திரத்தின் முன் நீங்கள் எடுத்து வைத்திருக்கும் 9 நாணயங்களையும் வைத்து அதற்கு பூக்களை சுற்றவும். உங்கள் உள்ளத்தில் குபேரன் உருவை நிறுத்தி ஓம் க்ரீம் க்ரீம் க்ளீம் லக்ஷ்மி குபேராய நமக என்னும் மூல மந்திரத்தை 108 முறை முழு மனதோட பக்தியுடன் உச்சரிக்கவும். ஒவ்வொரு முறை உச்சரிக்கும் போதும் ஒரு நாணயத்தின் மேல் பூ அல்லது அட்சதை சமர்ப்பிக்கலாம். பூஜை நிறைவு பகுதிக்கு வந்துவிட்டது. மகாலட்சுமிக்கும் குபேரருக்கும் பிடித்தமான இனிப்புகள் கற்கண்டு சாதம், பால் பாயாசம், பொரி உருண்டை, அவல், பழங்கள் போன்றவற்றை நெய்வேத்தியமாக படைக்கலாம். பின் தூப தீபம் காட்டி மகாலட்சுமி குபேரர் அஷ்டோத்திரம் அல்லது குபேர அஷ்டோத்திரம் சொல்ல வேண்டும். பின்னர் கற்பூர ஆராய்ச்சி எடுத்து உங்கள் வேண்டுதலை சொல்லுங்கள். குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் சேர்ந்து ஆரத்தி எடுப்பதன் மூலம் நல்ல பலன் உண்டு. முழுமையான நம்பிக்கையுடன் நாம் செய்யும் இந்த வழிபாட்டால் நம் கடன் தொல்லைகள் நீங்கும், வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிக்கும், தொழில் வியாபாரத்தில் வரும் தடைகள் நீங்கி நல்ல லாபம் பெருகும். மகாலட்சுமியின் கருணையும் குபேரனின் நிதி காவலும் நம் இல்லத்தில் நிலைக்கும். முக்கியமாக செல்வத்தை பெருக்க நாம் எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் 100% வெற்றி கிடைக்கும். ஆரத்தி முடிந்ததும் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி பூஜையை நிறைவு செய்யுங்கள். விநாயகருக்கு படைத்த இனிப்பை முதலில் குழந்தைகளுக்கு கொடுங்கள். குபேரருக்கு படைத்த நாணயங்கள் உங்கள் பணம் வைக்கும் லாக்கர் அல்லது பர்சில் பத்திரப்படுத்துங்கள். இந்த நாணயங்களை செலவழிக்க வேண்டாம். தீபாவளி அன்று பகலில் செய்யக்கூடியது என்னவென்றால், வீட்டை சுத்தமாகவும் வெளிச்சமாகவும் வைத்திருக்க வேண்டும். குபேரர் படத்திற்கு ஒரு நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் நாள் முழுவதும் எரிவது நல்லது. மாலையில் பூஜை தொடங்கும் வரை அமைதியான பக்தி நிறைந்த சூழலை வீட்டில் ஏற்படுத்தலாம். தீபாவளி நாளில் செய்யும் தான தர்மங்கள் நம் செல்வத்தை பன்மடங்கு பெருக்கும். ஒருவருக்காவது கண்டிப்பாக அன்னதானம் கொடுக்க மறந்து விடாதீர்கள். அதுவும் ஒருவேளை உணவு உண்ணக்கூட வசதியற்றவர்களுக்கு கட்டாயம் உதவ வேண்டும். ஒவ்வொரு பொருளும் லட்சுமியின் அருளை உங்களுக்கு மீட்டு தரும். மகாலட்சுமி குபேரனின் அருள் நிரம்பி உங்கள் இல்லத்தில் செல்வம் பெருகி நிம்மதியான வாழ்க்கை அமைய இந்த பூஜை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த பூஜை உங்களுக்கு உதவியாக இருந்தால் மறக்காமல் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. எங்கள் ஃபேமிலியில் இணையணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லோரும் வளமுடன் வாழட்டும். அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை என்னுடைய இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி.